Hi friends, thalapathyயோட education award ஃபங்க்ஷன்னால ஒரு மிகப்பெரிய மாற்றமே நடந்திருக்கு. அதாவது இப்போ அரசு சார்பிலேயே ஜூன் பதினாலாம் தேதி மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடக்க போதான். கிட்டத்தட்ட thalapathyயோட எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் ஃபார்மெட்ல தான் இவங்களும் பண்றாங்க. அதாவது பத்து அண்டு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல தமிழ்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மார்க் எடுத்தவங்களுக்கு இந்த ஒரு பாராட்டு விழா நடக்குது. பட் thalapathy மாதிரி ஊக்கத்தொகையெல்லாம் ஏதாவது தராங்களா அப்படின்றது தெரியல. அண்ட் இவ்வளோ வருஷங்கள் இந்த மாதிரி எதுவுமே பண்ணாம சடனா இப்போ பண்றதுக்கான ஆப்வியஸ் ரீசன் thalapathyயோட எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல தமிழக வெற்றி கழகம் வரப்போறது, டிஎம்கேவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு த்ரெட்டு. அண்ட் தமிழக வெற்றி கழகம் வேற ஒவ்வொரு திட்டமா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அதர் பார்ட்டிஸ்க்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஸோ அதனால தான் எஜுகேஷன் அவார்டுக்கு சிமிலரா இந்த ஒரு ஃபங்க்ஷனை நடத்த போறாங்க. அண்ட் ஆல்ரெடி கொண்டு வந்தது மட்டும் இல்லாம இன்னும் எக்ஸைட்டிங்கான நிறைய திட்டங்களை தமிழக வெற்றி கழகம் கொண்டு வரப்போகுது. ஸோ அதில் கண்டிப்பா நிறைய திட்டங்கள் பெருசா கிளிக் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு ஏடிஎம்கே அறிமுகப்படுத்தின அம்மா உணவகம் ஒரு மிகப்பெரிய சக்சஸ். ஏன்னா சென்னையில வேலை தேடுற இளைஞர்களுக்கும் அண்ட் ரொம்ப குறைவான சம்பளத்துல இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய அசட்டா இருந்துச்சு. ஸோ தமிழக வெற்றி கழகம் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அந்த எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் மிகப்பெரிய ஹிட். அண்ட் விலையில்லா விருந்தகம் கூட குறிப்பிட்ட இடங்கள்ல சக்சஸ்ஃபுல்லா தான் போயிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அறிமுகப்படுத்த போற திட்டங்கள்ல இதே மாதிரி ஏதாவது ஒரு திட்டம் மிகப்பெரிய சக்சஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.